Welcome to Five Star IAS Academy. நம்ம பார்க்க போகிறது 8th standard Tamil. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம பார்க்க போகிறது இயல் 8, அறம் தத்துவம் சிந்தனை. ஒன்றே குலம், மெஞ்ஞான ஒளி, அறத்தால் வருவதே இன்பம், அயோத்திதாசர் சிந்தனைகள், மனித யந்திரம், யாப்பு இலக்கணம், திருக்குறள். இந்த லெசன்ஸோட புக் பேக் பார்க்கலாம். நம்ம பார்க்க போகிறது ஒன்றே குலம் இந்த செய்யுளோட 1 மார்க். பேஜ் நம்பர் 169. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன், அறநெறியில் வாழ்பவர்கள் உயிரை கவர வரும் டேஸ்க் கண்டு அஞ்ச மாட்டார்கள். ஆன்சர் ஆப்ஷன் இ, நமனை. செகண்ட், ஒன்றே டேஸ் என்று கருதி வாழ்வதே மனித பண்பாகும். ஆன்சர் ஆப்ஷன் ஆ, குலம். மூணாவது, நமனில்லை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆன்சர் ஆப்ஷன் இ, நமன் குட்டல் இல்லை. நாலாவது, நம்பர்க்கு கூட்டல் அங்கு என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் ஆப்ஷன் இ, நம்பர்க்கங்கு. அடுத்தது மெஞ்ஞான ஒளி இந்த செய்யுளோட 1 மார்க். பேஜ் நம்பர் 171. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன், மனிதர்கள் தம் டேஷ் தீய வழியில் செல்ல விடாமல் காக்க வேண்டும். ஆன்சர் ஆப்ஷன் இ, ஐம்பொறிகளை. ரெண்டாவது, ஞானியர் சிறந்த கருத்துக்களை மக்களிடம். ஆன்சர் ஆப்ஷன் ஆ, பகர்ந்தனர். மூணாவது, ஆனந்த வெள்ளம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆன்சர் ஆப்ஷன் இ, ஆனந்தம் கூட்டல் வெள்ளம். நாலாவது, உள் கூட்டல் இருக்கும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் ஆப்ஷன் ஆ, உள்ளிருக்கும். அடுத்தது அயோத்திதாசர் சிந்தனைகள் இந்த உரைநடையோட 1 மார்க் பார்க்கலாம். பேஜ் நம்பர் 176. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன், அயோத்திதாசர் டேஷ் சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என்று போற்றப்படுகிறார். ஆன்சர் ஆப்ஷன் இ, தென்னிந்திய. ரெண்டாவது, அயோத்திதாசர் நடத்திய இதழ். ஆன்சர் ஆப்ஷன் ஆ, ஒரு பைசா தமிழன். மூணாவது, கல்வியோடு டேஷ் கற்க வேண்டும் என்பது அயோத்திதாசரின் கருத்து. ஆன்சர் ஆப்ஷன் ஆ, கைத்தொழிலும். நாலாவது, அயோத்திதாசரின் புதுமையான சிந்தனைகளுக்கு அடித்தளமாக அமைந்தது அவரது. ஆன்சர் ஆப்ஷன் ஆ, ஆழ்ந்த படிப்பு. ஃபிஃப்த்து, மக்களின் ஒழுக்கத்துடன் தொடர்புடையது. ஆன்சர் ஆப்ஷன் ஆ, வானம். அடுத்தது யாப்பு இலக்கணம். இந்த இலக்கணத்தோட புக் பேக் பார்க்கலாம்.
பேஜ் நம்பர் 154. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட் ஒன், அசை டேஸ் வகைப்படும். ஆன்சர் ஆப்ஷன் ஆ 2. செகண்டு, விடும் என்பது டேஸ் சீர். ஆன்சர் ஆப்ஷன் ஆ நிறையசை. மூணாவது, அடி டேஸ் வகைப்படும். ஆன்சர் ஆப்ஷன் இ 5. ஃபோர்த்து, முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது. ஆன்சர் ஆப்ஷன் இ மோனை. அடுத்தது பொறுத்துக. வெண்பா. ஆன்சர் செப்பலோசை. ரெண்டாவது ஆசிரியப்பா. ஆன்சர் அகவலோசை. தேர்டு கலிப்பா. ஆன்சர் துள்ளலோசை. நாலாவது வஞ்சிப்பா. ஆன்சர் தூங்கலோசை. அடுத்தது மொழியை ஆள்வோம். கீழ்காணும் தலைப்பில் 2 நிமிடம் பேசுக. இது தலைப்பு வந்து மக்கள் பணியே மகத்தான பணி. இந்த ஹெட்டிங் வச்சு இதை பற்றி 2 மினிட்ஸ் பேச சொல்லியிருக்காங்க. இது எப்படின்னு இதோட ஆன்சர் பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்கள், மக்கள் பணியே மகத்தான பணி. இதுலேருந்து அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. உதவலாம் இதோட கண்டினியூஸாக இங்கே இருக்கு பாருங்கள். இந்த அரசின் நலத்திட்டங்கள் இதிலிருந்து விடை பெறுகிறேன் இது வரைக்கும். அடுத்தது 2 தொடர்களை ஒரே தொடராக்குக. எடுத்துக்காட்டு, முத்து நன்கு படித்தான், முத்து வாழ்வில் உயர்ந்தான். இது வந்து ரெண்டு வார்த்தையாக கொடுத்துருக்காங்க. இதை வந்து ஒரே இதாக எழுதணும். முத்து நன்கு படித்ததால் வாழ்வில் உயர்ந்தான். இப்போ எங்கே பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒன், மழை நன்கு பெய்தது, எங்களால் விளையாட முடியவில்லை. ஆன்சர் எப்படி எழுதணும்னா, மழை நன்கு பெய்ததால் எங்களால் விளையாட முடியவில்லை. செகண்டு, எனக்கு பால் வேண்டும், எனக்கு பழம் வேண்டும். இது 2 சொற்களாக இருக்குது. இது ஒரே சொல்லாக எழுதணும். எனக்கு பாலும் பழமும் வேண்டும். மூணாவது, திருமூலர் 63 நாயன்மார்களில் ஒருவராக கருதப்படுபவர். அவர் 18 சித்தர்களில் ஒருவராக கருதப்படுபவர். ஆன்சர் திருமூலர் 63 நாயன்மார்களுள் ஒருவராகவும் 18 சித்தர்களுள் ஒருவராகவும் கருதப்படுபவர். அடுத்தது நாலாவது, அறநெறிகளை கூறும் நூல்களை கற்க வேண்டும், அவை கூறும் கருத்துக்களை பின்பற்ற வேண்டும். ஆன்சர் அறநெறிகளை கூறும் நூல்களை கற்று அவை கூறும் கருத்துக்களை பின்பற்ற வேண்டும். அஞ்சாவது, குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு எக்காலக்கண்ணி நூலை இயற்றியுள்ளார்?
அடுத்தது நந்தீஸ்வர கன்னி நூலை இயற்றியுள்ளார். இதோட ஆன்சர் வந்து குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு எக்காலக்கண்ணி நூலையும் நந்தீஸ்வரக்கன்னி நூலையும் இயற்றியுள்ளார். அடுத்தது அறிந்து பயன்படுத்துவோம். பின்வரும் பத்தியை படித்து வினாக்களுக்கு விடை எழுதுக. விபத்தில்லா வாகனம். இந்த பேரா கொடுத்து, அதாவது இந்த விபத்தில்லா வாகனம் இந்த ஹெட்டிங் பற்றி இங்கே பத்தியாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு கீழே ஒரு 5 கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து விபத்துக்களை எவ்வாறு தவிர்க்கலாம்? இதுக்கான ஆன்சர் வந்து இங்கே இருக்கு பாருங்கள். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, சாலை விதிகளுக்கு உட்பட்டு வாகனம் ஓட்டும் முறைகளை அறிந்து வாகனங்களை இயக்கினால் விபத்துகளை தவிர்க்கலாம். இது ஃபஸ்ட் ஒனுக்கான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், கண்டிப்பாக வழிவிட வேண்டிய வாகனங்கள் யாவை? இங்கே இருக்கு பாருங்கள் ஆன்சர். தீயணைப்பு வாகனம், அவசர சிகிச்சை ஊர்தி ஆகியவற்றிற்கு முன்னுரிமை அளித்து அவை தடையின்றி செல்வதற்கு கண்டிப்பாக வழிவிட வேண்டும். இது ரெண்டாவதுக்கான ஆன்சர். மூணாவது கொஸ்டின், சாலை சந்திப்புகளில் எவற்றுக்கு முதலிடம் தர வேண்டும்? ஆன்சர் இங்கே இருக்கு பாருங்கள். சாலை சந்திப்பில் நுழையும் போது அந்த சாலையில் ஏற்கனவே செல்லும் வாகனங்களுக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும். ஃபோர்த் கொஸ்டின், மலைச்சாலைகளில் பின்பற்ற வேண்டிய விதிமுறை யாது? இங்கே இருக்கு பாருங்கள். மலைச்சாலைகள், மிகவும் சரிவான சாலைகள் ஆகியவற்றில் கீழ்நோக்கி செல்லும் வாகனங்கள் மேல்நோக்கி வரும் வாகனங்கள் பாதுகாப்பாக கடந்து செல்ல முன்னுரிமை தர வேண்டும். அடுத்தது அஞ்சாவது கொஸ்டின், வாகனம் செலுத்தும் முறையை எழுதுக. இதுக்கான ஆன்சர் இங்கே இருக்கு பாருங்கள். ஓட்டுநர் வாகனத்தை சாலையின் இடப்புறத்தில் செலுத்துவதுடனும் எதிரே வரும் வாகனத்திற்கு வலப்புறமாக கடந்து செல்ல போதிய இடம் விட வேண்டும். அடுத்தது கடிதம் எழுதுக. புத்தகம் வாங்கி அனுப்புமாறு உறவினர் ஒருவருக்கு கடிதம் எழுதுக. இதோட ஆன்சர் பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்கள். இதுதான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வரைக்கும். அடுத்தது பேஜ் நம்பர் 187, மொழியோடு விளையாடு. படத்தை பார்த்து எழுதுக. இங்கே இருக்கு பாருங்கள். ஓரெழுத்து சொல் ஆ பூ, இரண்டு எழுத்து சொல் மாடு வாழை, மூன்று எழுத்து சொல் கன்று தண்டு, நான்கு எழுத்து சொல் கழுத்து வாழை இலை, ஐந்து எழுத்து சொல் மேய்ச்சல் கன்றுகள்.
அடுத்தது திருக்குறள். இந்த குறளோட 1 மார்க் பார்க்கலாம். பேஜ் நம்பர் 189. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன், அண்மையின் கூர்மை. ஆன்சர் ஆப்ஷன் ஆ, பகைவருக்கு உதவுதல். ரெண்டாவது, வறுமை வந்த காலத்தில் டேஸ் குறையாமல் வாழ வேண்டும். ஆன்சர் ஆப்ஷன் இ, ஊக்கம். மூணாவது, பெருஞ்செல்வம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆன்சர் ஆப்ஷன் இ, பெருமை கூட்டல் செல்வம். நாலாவது, ஊராண்மை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆன்சர் ஆப்ஷன் ஆ, ஊர் கூட்டல் ஆண்மை. அஞ்சாவது, திரிந்து கூட்டல் அற்று என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் ஆப்ஷன் ஆ, திரிந்தற்று. அடுத்தது பொறுத்துக. ஃபர்ஸ்ட் ஒன், இன்பம் தருவது. ஆன்சர் பண்புடையவர் நட்பு. ரெண்டாவது, நட்பு என்பது. ஆன்சர் சிரித்து மகிழ மட்டுமன்று. மூணாவது, பெருமை அளிப்பது. ஆன்சர் குன்றிமணியளவு தவறு. நாலாவது, பணிவு கொள்ளும் காலம். ஆன்சர் செல்வம் மிகுந்த காலம். அஞ்சாவது, பயனின்றி அழிவது. ஆன்சர் நட்பண்பில்லாதவன் பெற்ற பெருஞ்செல்வம். Thank you student. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.